அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். ஒரு சில உண்மைகள் ஒரு சில நேரத்தில் வெளிப்படுத்தி தான் ஆகணும். இந்த IPDS அப்படின்றது இந்த லயோலா கல்லூரி, லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர்கள் ஏற்கனவே கூட கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஒரு சில ஆறு தொகுதிகள் பிஜேபி வருன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அவர் என்னென்னா, இன்றைக்கி கருத்து கணிப்பு வெளியிடுவதற்காக கடந்த ஒரு முப்பது நாளாக நாங்கள் ரிஸ்க் எடுத்திருக்கோம் கோயம்புத்தூர் பகுதியில். அந்த கருத்து கணிப்பை வெளியிடாத மாதிரி ஆளுகின்ற அரசாங்கம் தடுக்குது. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து நாங்கள் ஒரு நாற்பது தடவை, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பது தடவை, அதுவும் நாங்கள் பெரும்பாலும் போன டைம் கூட திமுக ஆட்சி அமைக்குன்னு சொல்லியிருந்தோம், அதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தோம். திமுகவுக்கான நிலைப்பாடில் கூட நாங்கள் தெளிவாக தான் சொல்லியிருந்தோம், யாருக்கும் நாங்கள் எதிரெல்லாம் கிடையாது. அவர் எதிரெல்லாம் இல்லை, நார்மலாக திமுகவுக்கு ஆதரவாக தான் சொன்னார் அவர். ஆனால் இந்த கோயம்புத்தூரை மட்டும் வெளியிடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. ஏன்னா பிடிச்சிட்டு போயிட்டு அவர் நிறைய உட்கார வச்சு பதில் சொல்லுங்கள், அதை சொல்லுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக கருத்து கணிப்புகள் என்பது எலெக்ஷனுக்கு முன்னாடி டேட் வரைக்கும் வெளியிடலாம். ஆனால் எலெக்ஷன் நான் ஸ்டார்ட் பண்ணுச்சு அப்படின்னா பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே வெளியிடக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ரீல் சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் வெளியிடலாம், நீங்கள் ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு அவர். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வெகுண்டு எழுந்துட்டார். அவருடைய வீடியோ பதிவு கூட நான் சும்மா ஷார்ட் கிளிப்பில் போடுறேன், பாருங்கள் நீங்கள்.
ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஆய்வுகள் இதில் விட்டுருக்கேன். இன்றைக்கு காவல்துறை என்னை வந்து இந்த மாதிரி ஒரு சர்வே விடப்படக்கூடாதுன்றது சட்ட தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுன்னா பதினாறாம் தேதி வரையும் தேர்தல் ஆணையம் வந்து சர்வே விடலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளையும், கணபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி நான்கு சதவீதமும், பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிமுகவும், ஆறு புள்ளி எட்டு களமணி அவர்களும், அதர்ஸ் வந்து ரெண்டு புள்ளி நான்கு. இன்றைக்கு சவாலிட்டு சொல்கிறேன், என்னை இந்த அளவுக்கு மனவேதனைப்படுத்திய காவல்துறை மூலமாக சொல்கிறேன், இந்த இந்த வர தேர்தலில் தமிழகத்தில் இல்லாத அளவிற்கு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதாவுடைய அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறும் என்பதை நான் உறுதி பண்ண, இல்லைன்னா என் நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எப்போ ஒரு காவல்துறை இந்த அளவுக்கு ஒரு மோசமான
இதை பார்த்தாவே என்ன உங்களுக்கு ஒன்று புரியுது அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்கல அப்படின்னா அந்த இந்த IPDS அப்படின்ற ஒரு சர்வேவை ஒட்டு மொத்தமாக நான் இழுத்து மூடிட்டு போயிட்டே இருந்துடுறேன். முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வாங்குறாரு, முப்பத்தி மூணு பர்சன்ட் ஏடிஎம்கே வாங்குறாங்க, சாரி டிஎம்கே வாங்குறாங்க. ஏடிஎம்கே வந்து பதினெட்டு பர்சன்ட் ஒன்று பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னு ஏடிஎம்கேவுக்கு சரியான கோவம் வந்துருச்சு. வேலுமணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து, என்ன இது ஆன்லைன்லேயே ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க, பேட்டி கொடுக்குறதும் எக்ஸ் தளத்துலேயும் ஃபேஸ்புக்லேயும் ஒரு கட்சி நடத்திட்டு அவங்க ஜெயிச்சிருவாங்களாம், நாங்கள் மூன்றாவது பிளேஸ் அப்படின்னா ஏதாவது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா? இதில் வேறு அந்த கருத்து கணிப்பு தோத்துருச்சுன்னா அவர் வேறு க்ளோஸ் பண்ணிடும்னு சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம்னு இருக்காங்க. அவர் வேறு வெறி வந்து பேசுகிறாரு. வெறி வந்து ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய ஜனநாயக அடக்குமுறை, ஜனநாயகத்தில் இது ஒரு ஒரு அநீதி, திமுகனாவே இப்படி தான் அப்படின்னு அவர் அப்படி பேச ஆரம்பிக்கிறார். அவர் திமுகனா ஐ மீன் அவங்க தான் இது மாதிரி பண்ணுறாங்க, சர்வே கூட வெளியிடாத அளவுக்கு தடுக்கிறாங்க, யார் தடுத்தாலும் அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஏடிஎம்கேவுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. என்ன நினச்சிட்டு இருக்கு? அதுவும் தேர்டு பிளேஸ் வெறும் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கி ஒரு ஏடிஎம்கேனுடைய கோட்டைன்னா அப்படி வந்து யார்? கோயம்புத்தூர் தான் ஏடிஎம்கேனோட கோட்டை. அது சாதாரண கோட்டை இல்லை, அது ஏடிஎம்கேனோட கோட்டை. அது அந்த கோட்டையில் நீங்கள் வெறும் பதினெட்டு பர்சன்ட், டிஎம்கே வந்து செக செகண்ட் பிளேஸ். என்ன பாஸ் இதெல்லாம் அப்படின்னா அவரு ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிருக்கிறாரு. அது இல்லாமல் நேற்று இரவு என்னாச்சுன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து பத்து மணி ஆயிடுச்சு. பத்து மணி ஆன உடனே ஜீப்பில் போயிருக்கிறார், ஜீப்பை பிடிச்சிக்கிட்டாங்க. எப்படி நீங்கள் பிரச்சாரம் பண்ணலான்றாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, பத்து மணி என்ன பிரச்சாரம் முடிஞ்சுதுங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டேன், மைக்கு யூஸ் பண்ணல, எதுவுமே இல்லை, நான் எப்படி நீங்கள் வண்டி பிடிச்சா எப்படி வீட்டுக்கு போகிறது? போகும்போது யாராவது ஒருத்தர் நின்று பேசுவாங்க செய்வாங்க, அது எப்படி நீங்கள் பிரச்சாரம் எடுத்துக்கிறீங்க? இதெல்லாம் எனக்கு தெரியும். ஆளுங்கட்சி வந்து பணம் கொடுக்கறதுக்காக நீங்கள் எங்களை தடுக்கிறீங்க, உங்களுடைய உதவியோடு அவங்களுடைய பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஏற்றுக்கிறீங்க. நான் அங்கேருந்து பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது தப்பா பாஸ் அப்படின்ற இருக்காங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி கோயம்புத்தூரில் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா மற்ற தொகுதிகளோட மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து க வந்துடுவார் அண்ணாமலை அவர்கள் வந்துடுவாருன்றாங்க. ஆனால் திமுக தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, அவர் வருவாரோ வரலையோ நோட்டோ வக்கீல தான் போவார். நாங்கள் கோயம்புத்தூர் நடத்தின கூட்டத்தை பார்த்தீங்களா இல்லையா, அந்த கூட்டத்தில் வந்தவங்க ஓட்டு போட்டாவே நாங்கள் சாதாரணமாக வந்துடுவோம், அதனால் போங்க பாஸ் ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு திமுக தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனால் சர்வேக்கள் எல்லாமே என்ன சொல்ல வருது அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சிருவாங்கன்றாங்க. அதை ஏடிஎம்கேவும் ஏற்றுக்கல, டிஎம்கே ஏற்றுக்கிறாங்களா ஏடிஎம்கே சுத்தமாக எதில் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க. இன்னும் நம்ம நிறைய பதிவு இந்த வீடியோக்குள்ள பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ போகலாம். சுந்தர்சி அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ண போயிருந்தார். வேலூர் பாரதிய ஜனதா கூட்டணியுடைய வேட்பாளர் ஏசி சண்முகம் அவர்களை ஆதரித்து ஆம்பூர் அருகே பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொல்கிறார். அண்ணன் ஜெயித்தால் அண்ணன் உடனடியாக மத்திய அமைச்சராக பொறுப்பேற்று இந்த தொகுதி மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து நீங்கள் வேண்டாத உதவிகளும் செய்வார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக மொத்தம் ஒரு விஷயம் கிளியராக இருக்குங்க, எல்லாருக்குமே மத்திய அமைச்சர் பதவி அப்படின்னா என்ன தான் பண்ணுவாங்க சொல்லுங்கள், எனக்கு புரியலைங்க. இவர் வேலூரில் ஜெயிச்சா இவர் மத்திய அமைச்சர்ன்றாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க ஜெயித்தாலும் மனோ மத்திய அமைச்சர்ன்றாங்க, அந்த வினோஷ் யார் அவருமே இளைஞரணி செயலாளராகிறாரு, அவருமே மத்திய அமைச்சர்ன்றாங்க, அண்ணாமலை அவர்களும் மத்திய அமைச்சர்ன்றாங்க. அப்போ எத்தனை மத்திய அமைச்சர், எத்தனை எல்லா அமைச்சரும் தமிழ்நாட்டிலே கொடுத்துருவாங்களா, இல்லை எத்தனை ஜெயிப்பாங்க அப்படின்றது இன்னும் ஒன்று கேள்விக்குறியாக இருக்கிறது. என்ன பிஜேபி எத்தனை ஒன்று வருமா இல்லை அதுவுமே வராதா, பெரிய பிரச்சனையாக ஓட் ஷேரிங் வருமா வராதான்னு ஒரு பதட்டம் இருக்கிறாங்க. இல்லை போ கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து தான் சொல்கிறேன் நான். சப்போஸ் தருமபுரியில் பாமக ஜெயிச்சது அப்படின்னா அவங்களுக்கு மத்திய அமைச்சர் கொடுக்குறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேர்தலோட யூகம் வியூகம் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜேபியும் பாமகவும் ஏன் ஜெயிக்கணும்னா அந்த கொடுத்தே ஆகணும்னு அவங்க அது அது வந்து உறுதியாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி எத்தனை அமைச்சர் பதவி கொடுப்பாங்க, எல்லாத்தையும் தமிழ்நாட்டுக்கே கொடுத்துட்டு போயிடுவாங்களா அப்படின்றது தான் பெரியது. பெரும்பாலும் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க.
நம்ம எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்க கட்சி வேட்பாளர்கள் மட்டுமே பெரும்பான்மையாக கிடைக்கிற பட்சத்தில் ஏன் அவங்க ஏசி சண்முகம் அவர்களும் நேரடியாக அவர் வந்து பிஜேபி கிடையாது. அந்த மாதிரி சமயத்தில் நான் இது சந்தேக கண்ணோட தான் பார்க்குறேன். சும்மா ஒரு ஒரு கேம்பிங்காக சொல்லுவாங்க, ஒரு ஸ்டார் கேம்பிங்காக சொல்லுவார். தருமபுரின்னும் போது நான் இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன். தருமபுரியுடைய முன்னாள் எம்பி செந்தில் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தருமபுரி பொறுத்த வரைக்கும் திமுக அவ்வளோ சீக்கிரம் நம்ம எளிதிலாம் வெல்ல முடியாதுன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக அதிமுக பாரதிய ஜனதா கட்சி மும்முனை போட்டியில் அப்போ ஜெயிச்சது யார் அப்படின்னா பிஎம்கே ஜெயிச்சிட்டாங்க. அதே மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன நடந்தது அப்படின்னா ரெண்டாக நின்றுங்க, அதாவது ரெண்டே ரெண்டு கட்சி தான், ஒன்று ஏடிஎம்கே இருந்தாங்க, இன்னொன்று வந்து நாங்கள் நின்றோம். அப்போ நாங்கள் எப்படி ஜெயிச்சது அப்படின்னா இப்போ எம்பி அதாவது வன்னியர்கள் அப்படி இருக்காங்கன்னா வன்னியருக்கு எதிரானவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, நார்மலாக எங்கள் பக்கம் திரும்பிட்டாங்க, அது ஈஸியாக கிடைச்சது, ஜெயிச்சிட்டோம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ வன்னியர்களுக்கு எதிரானவர்கள் லைக் வந்து ரெண்டாக பிரியும். இப்போ அப்படி பிரியும் போது என்னாச்சுன்னா ஓட்டு வந்து ரெண்டாக பிரியும் போது ஸோ திமுக கொஞ்சம் ரிஸ்க்கு தான், வெல்வது வந்து சாதாரண விஷயம்லாம் இல்லை, கடினமாக தான் இருக்கும், முன்ன முன்கூட்டியெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு தான் அந்த வெளிப்படையான கருத்தை சொல்லியிருக்காங்க. இதனால் திமுகவிலேருந்தே கொஞ்சம் காண்டாயிருப்பாங்க. யாராக இருந்தாலுங்க சுயேட்சையை கூட நீங்கள் போய் கேளுங்க, எனது வெற்றி வேட்பாளர் நிச்சயம் நான் வெற்றி பெற்று இந்த மக்களுக்கு சேவை செய்வேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் வெற்றி பெறுவது கடினம், இது மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்ல மாட்டார். ஏன் செந்தில் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாருன்னு தெரியல. நார்மலாகவே வந்து உண்மையை பேசுகிறேன் அப்படின்ற பேரில் ஒரு சில சமயத்தில் இவர் கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகிருக்கிறது. அதன் அடிப்படையில் கூட சொல்லலாம். என்ன கேட்டிருப்பாங்க செய்தியாளர், என்னங்க ஜெயிச்சிருவீங்களான்னா இல்லைங்க ஜெயிப்போம், ஆனால் கொஞ்சம் நெக்கில் தான் ஜெயிப்போன்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அப்படி கூட சொல்லக்கூடாதுங்க. எந்த ஒரு வேட்பாளர் கேட்டால் கூட நீங்கள் வந்து நான்கு முனை போட்டியா, நான்கு முனை போட்டியில் நீங்கள் எந்த வேட்பாளர் போய் கேட்டால் கூட வெற்றி நமதேன்னுவாங்க. நூறு பர்சன்ட் நான் ஜெயிக்க போகிறேன், அதில் எந்த மாற்று கருத்து, அந்த கான்ஃபிடென்ட் வந்து எப்பயுமே அவங்க கடைசி வரைக்கும் இருக்கும். மனசுக்குள்ளே வேணா இருக்காது, நைட்டு படுத்தா தூக்கம் வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஐயோ தோத்துருவோமான்ற இந்த வேட்பாளர் இந்த டேட் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் எந்த வேட்பாளரும் தூங்க மாட்டாங்க, தூக்கமும் வராது. இது வந்து நரக வேதனை இது அந்த ரிசல்ட் வர வரைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கான வழிகளை அனுபவித்திருப்பாங்க அவங்களாம். ஸோ அதை தாண்டி இந்த மாதிரி கருத்துக்கள் எப்படின்னு தெரியல. ஸோ இதில் இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன் நான். பிஎம்கே ஏடிஎம்கேவுக்கு இருக்கக்கூடிய மோதல் என்னென்னா, பிஎம்கேனுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசும்போது இன்னொரு விஷயத்தை கூட பேசியிருந்தார். நாங்கள் வந்து ஏடிஎம்கே கிட்ட போய் ஐயா ஐயா ஐயான்னு கெஞ்சி கெஞ்சி கடைசியில் அவங்க தான் அவங்க முதல்வர் ஆக்கிறதுக்கு நாங்கள் ஏன் போய் கெஞ்சணும், இதுக்கப்புறம்லாம் கெஞ்செல்லாம் மாட்டோம், இது மாதிரி கெஞ்சி கெஞ்சி அவங்ககிட்ட போய் பிச்சை எடுத்து கடைசியில் அவங்கள வளர்த்துற மாதிரி இருக்குது, இதுமாதிரிலாம் பிச்சை எடுக்க மாட்டேன்னு சொன்னோடனே, ஐயா நாங்கள் போட்ட பிச்சையில் தான் நீங்கள் எம்பியாக இருக்கீங்க, அதனால் நீங்கள் கெஞ்சலை, நாங்கள் போட்ட பிச்சையில் தான் நீங்கள் எம்பியாக இருக்கீங்க, அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு ஏடிஎம்கேனுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு குற்றச்சாட்டு கூட சொல்லியிருக்காங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு தெரிந்தும் திமுகனுடைய எம் எம்எல்ஏ என்ன பண்ணார், வேண்டுமென்றே ஆட்களை கூட்டி வந்து கலவரம் செய்து கலவர பூமியாக்கி அங்கே இருக்கக்கூடிய துப்பாக்கி சூடு நட வச்சது காரணம் யார் என்றால் ஆளுகின்ற அரசாங்கம் இல்லை, அங்கே எதிர்க்கட்சியாக இருந்த அப்போ திமுகனுடைய எம்எல்ஏ தான் காரணம் என்று நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கப்புறம் தூ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னெல்லாம் சொல்லாதீங்க, அமெரிக்கா அமெரிக்கான்னு வருது பாருங்க கடவுள். இந்த உலக செய்திகளை சொல்லி சொல்லி இந்த இடத்துல இன்னும் இந்த ஃப்ளோவுக்கு வரல. சரி, கம் டு the point. நீ திமுக தான் காரணம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஒரு குண்டை போட்டாங்க. திருப்பூரில் ஒரு அம்மா வந்து ஏடிஎம்கே ஏடிஎம்கேல பிஜேபியோட பிரச்சாரம் பண்ணும்போது நாப்கின்னு கூட நீங்கள் வரி வாங்குறீங்க செய்கிறீங்கன்னு அடிச்சிட்டாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க, எல்லா நியூஸ்லையும் போட்டு பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அது எப்படிங்க, சங்கிகள் அப்படின்னா வந்து இப்படி தான் பண்ணுவாங்க, அராஜகங்களை கட்டு அவிழ்த்து விட்டு ஒரு மணிப்பூரை போல் ஆக்க விரும்புகிறார்கள் இந்த தமிழ்நாட்டை. பிஜேபிக்காரர்கள் மணிப்பூரை போல் ஆக்க விடால் நாங்கள் விட்டு விடுவோமா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. இவர் என்ன பண்ணியிருக்கிறார், அந்த தாத்தா அந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இவர் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அங்கிருந்த மா இவர் வந்து திமுகவுடைய நிர்வாகி தான் சொல்கிறாங்க. திமுக நிர்வாகி மோடிக்கு நீ ஓட்டு கேட்குறியா பா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சே போட்டு தள்ளிட்டாங்களாம்மா அந்த தாத்தாவை, முடிச்சே முடிச்சிட்டாங்களாம். ஸோ இதுக்கு என்ன நம்ம சொல்கிறது? இந்த மாதிரி ஒரு சில வீடியோ பதிவுகள்லாம் வருது. நார்மலாகவே இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி அரங்கேறி கொண்டு தான் இருக்கும். அதை வைத்து ஒரு சில இடத்துல வைத்து ஒரு சில மொத்த கட்சியை நம்ம விமர்சனம் செஞ்சோம் அப்படின்னா எல்லா கட்சியுமே பாதிக்கப்படும். அப்போ திருப்பூரில் நடந்த சம்பவத்துக்கு ஒட்டுமொத்தமாக கட்சியை நம்ம குற்றம் சொன்னோம் அப்படின்னா அப்போ இந்த ஒரு தாத்தாவே அடித்து கொண்டு இருக்காங்க மோடிக்கு ஓட்டு கேட்டதுக்காக. அப்போ இதை நம்ம எப்படி நம்ம குறை சொல்கிறது? இதையும் தான் நம்ம சொல்லி தான் ஆகணும். நம்ம இது இல்லாமல் தெரு இன்னொரு சம்பவம் கூட சொன்னாங்க. தெரு வீதியில் ஒரு கஞ்சா குடிக்கிற ஆள் போலீஸ் போய் தட்டி கேட்டிருக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க. காய்வ காவல் ஆய்வாளரே வந்து முடிச்சு தள்ளு செங்கல்பட்டில் கோ அடிச்சு இப்போ முடிச்சிட்டான் கதையை. கஞ்சா கஞ்சா போதில் என்ன பண்ணுறனே தெரியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறான். இந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அரசியல் கருத்தை அரசியலோடு போயிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ராயபுரம் தொகுதி எங்கள் பக்கம் நாங்கள் வந்து ஒரு முடிசூடா மன்னனாக இருந்தோம் ராயபுரம் தொகுதியில். யார்? ஜெயக்குமார் அவர்கள், முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஏடிஎம்கேயோட ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஒரு முடிசூடா மன்னனாக இருந்த என்னை என்ன ஆக்கிட்டாங்க, ஓட்டாண்டியே ஆக்கிட்டாங்க. யார்? பிஜேபி கூட சேர்ந்ததுனால தான். இல்லைன்னா இன்றைக்கி இஸ்லாமியர் ரோட்டில் லட்டு மாதிரி வந்திருக்கும். அந்த லட்டு கிடைத்ததே யார்? இவங்க தான். இதே இவங்க தயவால் நாங்கள் ஜெயிச்சோமா, இவங்க தயவால் நாங்கள் தோற்று போய் இன்றைக்கி நிற்கிறோம், தோற்று போன ஆஃபீஸராக நிற்கிறோம் நாங்கள். எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தான். அதனால் எங்கிட்ட வந்துட போகிறாங்க, காண்டாயிடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யார்? ராயபுரம் தொகுதியில். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னை போலி வழக்கு போட்டிருக்காங்க, பெரிய அளவுக்கு டாக்குமெண்ட் எல்லாமே சஸ்பெக்டாக இருக்கிறது, சந்தேகமாக இருக்கிறது, அதனால் எனக்கு வந்து பெயில் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அபிஷேக் சிங்வி அவர்கள், இவர் காங்கிரஸுடைய மூத்த தலைவர், இவர் இவர் தான் ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு கோர்ட்டெல்லாம் கேட்டு சும்மா எல்லாமே கிளியராக தெரியுது, இருந்தாலும் உங்களுக்காக நான் ஒரு விளக்கம் கேட்குறேன். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இடி வந்து விளக்கங்களை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்காவது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே தான் அவங்க அதாவது பெயில் கொடுப்பாங்க. இப்போ அவர் வந்து பெயில் அப்ளை பண்ணுறாருன்னா இன்னும் ஒரு ஏழு நாள் தள்ளி போடுவாங்க, எட்டு நாள் தள்ளி போடுவாங்க. ஆனால் இவர் பாருங்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ எத்தனை நாள் தள்ளி? ஏப்பா ஒரு சிங்கத்தை எத்தனை நாள் அடைச்சி வைக்காதீங்க, இப்போ ஆபத்து. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்களோட மனைவி வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு சிங்கத்தை உள்ளே போட்டு வச்சிங்க அப்படின்னா காலி ஆயிடுவீங்க, ரொம்ப கஷ்டம்னு இருக்கிறாங்க. இத்தனை நாள் பண்ணாதீங்க, சிங்கத்தை அடைக்காதீங்க, உங்களுக்கு ஆபத்தாயிடும். ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் ரெண்டு விஷயத்தை நான் பேசி முடிக்க போகிறேன். ஒன்று வந்து ரகுராம் ராஜன் அவர்கள் முன்னாள் கவர்னராக இருந்திருக்கிறாரு, ஆர்பிஐனுடைய கவர்னராக இருந்திருக்கிறாரு. அவர் அடிக்கடி இந்தியாவுடைய இந்தியா வந்து ஜிடிபிலாம் வளர்ச்சி பெறாது, இந்தியாலாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், ஏன்னா மோடி வந்து சுத்தமாக அவருக்கு பிடிக்காது, மோடி பண்ணுறதெல்லாம் ஒரு ஃபேக்கான ஒரு ப்ரொபகண்டாவை பண்ணி மக்களை நம்ப வைப்பாங்க, ஜிடிபிலாம் ஒன்றும் வளர்ச்சியும் கிடையாது, நம்ம வந்து வேர்ல்டு லெவலில் அஞ்சாவது இடம்லாம் கிடையாது, எட்டாவது இடத்துக்கு மேலே இருக்கிறோம், எல்லாம் ஃபேக்காக பண்ணியிருக்காங்கன்னு நிறைய விஷயங்களை வந்து அடுக்கடுக்காக அவர் சொல்லுவார். வெளிப்படையாகவே காங்கிரஸினுடைய வேட்பாளருக்கு ஆதரித்து, அதாவது பாரத் ஜோடோ யாத்திரையில் ராகுல் காந்தி அவர் கூட வந்து போனார். அவர் என்ன சொல்லியிருந்தார், ஏன் நான் இவ்வளோ விளக்கங்கள் கொடுக்குறேன்னா அவர் சொன்ன கருத்துக்களோட நிறைய சம்பந்தம் இருக்கிறது. யூபிஐ பேமெண்ட் சிஸ்டம் இருக்கு இல்லையா, நம்ம போயிட்டு இப்போ ஒரு மொபைலில் ஸ்கேன் பண்ணோடனே கூகுள் பே வருது, உடனே நம்ம பே பண்ணிட்டு போகிறோம். இன்றைக்கி பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது. சின்ன கடைகளை கூட இருக்குல்ல, இது எல்லாமே நாங்கள் கொண்டு வந்த திட்டங்கள். நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களை அவங்க ஒட்டுமொத்தமாக கிரெடிட் எடுத்துக்கிட்டால் இது வந்து முழுக்க முழுக்க எங்களோட வெற்றியை சாரும், இது வந்து பிஜேபியோட வெற்றியை சாராது அப்படின்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார். இது வந்து பகீர் குற்றச்சாட்டுலாம் இல்லை. ஒரு விஷயம் நான் கூட இந்த இடத்துல நினைவுபடுத்த விரும்புகிறேங்க. என்ன நினைவுபடுத்த,
Go to your village fair, buy potatoes and uh, tomatoes and pay seven rupees fifty paisa by a credit card. What will the poor lady do? Does she have a P O S machine there? Is it connected to a electricity source? Is there Wi-Fi there? Is the internet working there?
तो किसका आपका ही है ना क्यूआर कोड? क्या नाम है बताओ? इसके अंदर नाम तो आ गया, पहले नाम बताओ क्या है?
ஒரு வைஃபை சிஸ்டம் கிடையாது, ஒரு எனேபிள் பண்ண முடியாது, ஒரு கார்டு கொண்டு போயிட்டு நம்ம எப்படி ஒரு மொபைல் ஏழை மக்கள் என்ன பண்ணுவாங்க, இல்லை நெட் கனெக்ஷன்லாம் இல்லாத என்ன பண்ணுவாங்க, இது டோட்டலாக one of the failure system. அவர் வந்து பேசியிருக்காரு. அதாவது முழுக்க முழுக்க ஃபெயிலர். ஒரு ஒரு சின்ன கடைக்காரங்கிட்ட போனோம் அப்படின்னா ஒரு ஸ்வைப் மிஷினில் உடனே அவங்க எப்படி உங்ககிட்ட நெட்டு கிடைக்கும், இல்லை வைஃபை எப்படி கிடைக்கும், எதுவுமே கிடைக்காத அந்த சூழ்நிலை இந்தியா போன்ற மிகப்பெரிய ஒரு நாடுகளில், அது ஏழை எளிய மக்கள் நிறைய இருக்கக்கூடிய நாடுகளில் இந்த யூபிஐ போன்ற சிஸ்டம் வந்து டோட்டல் நூறு பர்சன்ட் ஃபெயிலர், இது வந்து சக்ஸஸே ஆகாது அப்படின்னு அடித்து சொன்னார். எப்போ இது கொண்டு வரும்போது அது ஃபெயிலர். ஆனால் இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து சக்ஸஸ் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஃபைனலாக இன்னொரு விஷயம் கூட திமுக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, எல்லாத்துக்கும் வரிங்க, ஹோட்டல் முதல் டூ வீலர் வரை, பழுது பார்க்குற வரைக்கும் அத்தனைக்கும் ஜிஎஸ்டி, செல்ஃபி எடுத்தால் கூட ஜிஎஸ் ஜி என்ன ஜிஎஸ்டி வந்துடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து இப்போ மாநில அரசுகள்லாம் என்ன மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க ஒட்டுமொத்தமாக அப்படின்னா, அந்த ஒட்டுமொத்த ஜிஎஸ் வரியும் மத்திய அரசுக்கு தான் போகுது, மாநில அரசுக்கும் அந்த ஜிஎஸ்டிக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ திமுக சொல்கிறத பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஜிஎஸ்டியால் பொருளாதார சுதந்திரம் கிடைக்க வேண்டிய தருணம் இது மிகப்பெரிய பகல் கொள்ளையாக இருக்கிறது. இட்லி சாப்பிட்டா கூட ஜிஎஸ்டி வாங்குறாங்க, மற்றது எல்லாமே ஜிஎஸ்டி வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க மாநில அரசுக்கும் இந்த ஜிஎஸ்டிக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து மாநில அரசுக்கும் போது மத்திய அரசுக்கும் போது, மத்திய அரசுல இருக்கக்கூடிய பணத்தையும் முப்பது பர்சன்ட் திருப்பி இங்கே மாநில அரசுக்கு தான் கொடுக்குறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒன்று பண்ணலாம், ஜிஎஸ்டி கவுன்சிலோட கூட்டம் என்பது ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு எடுக்கக்கூடிய முடிவுகள் அல்ல. இந்த ஜிஎன்சி கவுன்சிலில் ஒவ்வொரு ஸ்டேட் கவுன்சில் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் ஒன்றா உட்காந்து ஒரு பொருளுக்கு எவ்வளோ வரி விதிக்கலாம், ஒரு பொருளுக்கான வரி விலக்குகள் என்னன்னு முடிவு பண்ணுறது தான். மத்திய அரசுக்கான அதிகாரங்கள் இதில் இல்லை. அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு பொருளுக்கு ஆகிய இதை நீக்கணும், இதை நீக்கக்கூடாதுன்னா முடிவெடுக்கவே முடியாது. அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் பெரும்பான்மை யார் வருதோ அவங்க தான். அதில் வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, அந்த மாதிரி எல்லா மாநிலங்களும் உள்ளே போய் உக்காடுறாங்க இல்லையா, உள்ளே போயிட்டு உக்காரும்போது ஒவ்வொரு மாநிலமும் எங்கள் ஜிஎஸ்டியால் இதில் பாதிக்கப்படுது, இதில் பாதிக்கப்படல, இதில் வரிகளை நீக்குங்க, எங்கள் மாநிலத்துக்கு இவ்வளோ வரிலாம் தேவையில்லை, எங்கள் ஏழை மக்கள் பயன்படலாம்னா வேறு ஏதாவது பண்ண முடியுமா, அந்த மாதிரியான விஷயங்களை பேசி தான் கொண்டு வர்றது ஜிஎஸ்டி. அப்படி இல்லைனாலும் ஜிஎஸ்டியோட வரிகளை பற்றி தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் போய் பாருங்கள். அப்படி இல்லையா ஜிஎஸ்டி வரிகளை முழுமையாக நீக்குங்கன்னு சொல்கிறாங்க திமுக. அப்போ ஜிஎஸ்டி வரி நீக்குனாங்க அப்படின்னா மாநில அரசினுடைய வரி வருவாயை என்ன பண்ணுவாங்க, எப்படி அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க, அது ஒரு பெரிய சிக்கல் இருக்குல்ல. அந்த டாபிக் உள்ளே போகணும் அப்படின்னா நிறைய அடிப்படை புரிதல் நம்மளுக்கு வேணும். அதனால் இது நான் அந்த டாப்பிக்கை நிறுத்துகிறேன். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வரும் பட்சத்தில் நான் வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். ஸோ இதில் திமுகவுடைய கருத்துக்களும் ஒரு சில கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஜிஎஸ்டி கவுன்சில் என்பது மத்திய அரசு எடுக்கக்கூடிய முடிவுகளானால் கிடையாது. மறுபடியும் ஒரு சொல்கிறேன், இது ஒரு கவுன்சில் கூட்டத்தில் எடுக்கப்படுகிற முடிவுகள். ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.